கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் நீதிமொழிகள் நான்கு இருபத்தி மூன்று. எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள். நாம் யார் என்பதை நமது இருதயம் காட்டுகிறது. தேவன் நம் இருதயத்தை பார்க்கிறார், மனுஷன் முகத்தை பார்க்கிறான். சங்கீதம் இருபத்தி ஆறு இரண்டில் வாசிக்கிறோம், என் இருதயத்தை புடமிட்டு பாரும். தாவீது தன்னுடைய இருதயத்தை புடமிட்டு பாரும் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். தாவீது தேவனுக்கு சித்தமானவைகளையெல்லாம் செய்தபடியால் தாவீதை தன் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன் என்று தேவன் சாட்சி கொடுக்கிறதை பார்க்கிறோம். நம்முடைய இருதய கடினத்தினால் நாம் உணர்வில்லாதவர்களாய் சகலவித அசுத்தங்களையும் நடப்பிக்கும்படி நம்மை பாவத்திற்கு ஒப்பு கொடுத்தோம். ஆனால் தேவனோ நம்மை பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி அவருடைய முகத்தின் ஒளியை நம்முடைய இருதயத்தில் பிரகாசிக்க செய்தார். நாம் முழு இருதயத்தோடும் அவரிடத்தில் திரும்பும்போது அவருடைய திவ்ய சுவாவத்துக்கு அவர் நம்மை பங்குள்ளவர்களாக மாற்றுகிறார். நம்முடைய இருதயங்களிலே அவருடைய பிரமாணங்களை எழுதினார். நாம் சுத்த இருதயத்தோடே ஒருவரில் ஒருவர் ஊக்கமாய் அன்பு கூறும்போது நாம் நம்மளுடைய இருதயத்தை எல்லா காவலோடும் காத்து கொள்கிறோம். பழைய உடன்படிக்கை இரண்டு கற்பலகைகளில் எழுதப்பட்டிருந்தது. புது உடன்படிக்கையோ மனிதர்களின் இருதயங்களில் எழுதப்படுகிறது. என் தேவனே, உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன், உமது நியாயப்பிரமாணம் என் உள்ளத்திற்குள் இருக்கிறது என்று சங்கீதம் நாற்பத்தி எட்டில் வாசிக்கிறோம். தேவன் அவருடைய பிரமாணத்தை நம்முடைய உள்ளத்துக்குள் வைத்திருக்கிறார். ஒன்று தீமோத்தேயு ஒன்று ஐந்தில் வாசிக்கிறோம், கற்பனையின் பொருள் அன்பே என்று. தேவனுடைய அன்பு நமக்குள்ளே இருக்கும்போது நமக்கு சுத்த இருதயம் நமக்குள்ளே இருக்கும். ஆம் பிரியமானவர்களே, நாம் கிறிஸ்துவின் மேலே அவருடைய சத்தியத்தின் மேலே விசுவாசம் வைக்கும்போது நம்முடைய இருதயம் சுத்தமாகிறது. சுத்த இருதயத்தை அவர் நம்மில் சிருஷ்டிக்கிறார். சுத்த இருதயம் இல்லாவிட்டால் நாம் சத்தியத்தை விட்டு விலகி போவோம். நம் இருதயம் உலக கவலைகளினால் பாரமடையும் போது நாம் தேவனுடைய கட்டளைகளை காத்து கொள்ள முடிவதில்லை. நம்முடைய இருதயம் குணப்படாமல் போகிறது. நாம் பிரச்சனை நேரத்திலே நாம் சாந்தமாக அமைதலாக இருக்கும்போது அதுவே நம்முடைய இருதயத்திலே மறைந்திருக்கிற குணமாக இருக்கிறது. நம்மை எல்லா காவலோடும் காத்து கொள்ளும்.
நாம் அடிமையாயிராமல் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்க அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக தேவன் தமது குமாரனுடைய ஆவியை நம் இருதயங்களில் அனுப்பினார். சாத்தான் நம் இருதயத்தை தொடாதபடிக்கு அவர் நம்மை பரிசுத்த ஆவியினாலே நிரப்பி தேவ அன்பை நம் இருதயங்களில் ஊற்றினார். ஆம் பிரியமானவர்களே, நாம் தேவ அன்பினால் நிரப்பப்பட்டிருக்கும் பொழுது இந்த உலகத்தின் அசுத்தத்திற்கு, பாவத்திற்கு எல்லா காவலோடும் நம் இருதயத்தை காத்து கொள்ள தேவன் கிருபை செய்வார். நீதிமொழிகள் நான்கு இருபத்தி மூன்றில் வாசிக்கிறோம், எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.